Praise the Lord. நான் உங்கள் பிரதர் ஸ்டீஃபன். நீங்கள் நல்லா இருப்பீங்க, நீங்கள் சுகமாக இருப்பீங்க, நீங்கள் குடும்பத்தோட சம்பூர்ணமாக வாழ்வீர்களாக. ஆண்டவரும் அருமை போதகரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துடைய இனிய நாமத்தினாலே இந்த காலை வேளையில கர்த்தருடைய நாமத்தினாலே நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் குடும்பமாக ஆசீர்வாதமாக இருப்பீர்களாக. அல்லேலூயா. தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, நம்ம தொடர்ந்து இந்த பைபிள் ஸ்டடியில் அபிஷேகம், பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகத்தை குறித்து நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். இன்றைக்கு காலகட்டத்தில் கிறிஸ்துவம் வளர்ந்து, கிறிஸ்துவம் வளர்ந்தோ இல்லையோ மக்கள் வளர்ந்தாங்க, கிறிஸ்துவ மக்கள் வளர்ந்தாங்க. வளர்ந்துட்டு அபிஷேகம் என்ற ஒரு பொருளை முழுவதுமாக தள்ளிவிட்டார்கள். அபிஷேகம்னா பெந்தகோஸ்துக்கு தான் சொந்தமானது அப்படின்ற ஒரு நிலையை உருவாக்கி விட்டார்கள். இல்லைங்க, அபிஷேகம் எல்லாருக்கும் தேவை. சில பேர் அதை அதிகமாக வாஞ்சித்து பெற்று வெளியளவுக்கு காட்டுவாங்க, சில பேர் நார்மலாக அபிஷேகம் இருக்கும். ஆனால் யாக மொத்தம் எல்லாருக்கும் அபிஷேகம் உண்டு. ஏன் அபிஷேகத்தை எல்லாம் வெறுக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், பெந்தகோஸ்த் அப்படின்னு ஒரு குரூப்பு, அவங்க என்ன பண்ணிடுவாங்கன்னா ரொம்பவும் எக்ஸ்ட்ராலாம் பண்ணுவாங்க. அப்புறம் கத்தி கத்தி அமக்கலம் பண்ணும்பொழுது மற்றவங்களுக்கு பார்க்கும்போது அது ரொம்ப ஒரு மாதிரியாக இருக்கும் பாருங்களேன். அதனால் அக்செப்ட் பண்ணல. ஆக மொத்தம் அபிஷேகம் இருக்கிறது உண்மை. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ரெண்டாம் அதிகாரத்தில் நம்ம வாசிக்கிறோம். பிரிந்திருக்கிற நாவுகளைப் போல சடிதியான ஒரு முழக்கம் உண்டாகி பிரிந்திருக்கிற நாவுகளைப் போல ஒவ்வொரு சீஷர்கள் மேலே வந்து இறங்கினது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்பொழுது அவர்கள் தேவனுடைய அந்நிய பாஷைகளை பேசி அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டார்கள் என்று இருக்குது. அந்த ஃபார்மெட்டில் அந்த பெந்தகோஸ்ட் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அப்படி ஒரு சத்தம் போட்டு, நல்லது தான், உன்னுடைய ஜபாரையிலே உன்னுடைய சபையிலே நீ அப்படி பண்ணலாம், பப்ளிக்காக பண்ணக்கூடாது. அந்த பப்ளிக் ஒரு மீட்டிங் போடுறான்னா அது பண்ணக்கூடாது. ஏன்னா ஆவியானவர் எல்லா இடத்துலையும் வருவார், அங்கங்கே அவர் சொன்னால் தான் நம்ம செய்யணும். எல்லாருக்கும் அபிஷேகம் உண்டு, ஆனால் என்னென்ன காரியங்கள் அவர் சொன்னால் தான் நம்மளால் அதை அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டு செய்ய முடியும். இன்றைக்கு அதனால தான் அபிஷேகத்தை எல்லாரும் வெறுக்கிறாங்க. ஆக மொத்தம் அபிஷேகம் என்பது உண்மை. நம்ம தொடர்ந்து அபிஷேகத்தை குறித்து நம்ம பார்த்து கொண்டு வருகிறோம் இல்லையா? தேவன் ஒரு மனிதனை தன்னுடைய சித்தத்திற்கென்று தன்னுடைய சித்தத்தை செயல்படுத்துவதற்காக ஒரு மனிதனை தேர்ந்தெடுத்துவார் என்று சொன்னால், அல்லது தேவ ராஜ்யத்தை நடத்துவதற்கு ஒரு மனிதனை கர்த்தர் தெரிவெடுத்துக் கொண்டார் சொன்னால், அல்லது அவருடைய எகிப்து மக்களாகிய அவருடைய இஸ்ரவேல் மக்களாகிய மனுஷ எகிப்து மக்கள் கிடையாது, இஸ்ரவேல் மக்கள், இஸ்ரவேல் மக்களை வழி நடத்தணும், கானான் தேசத்தில் கொண்டு போய் சேர்க்கணும், ஒரு மனுஷனை செலக்ட் செலக்ட் பண்ணுறான்னு சொன்னால், தேர்ந்தெடுக்கிறான்னு சொன்னால், தெரிந்தெடுத்து தேர்ந்தெடுக்கிறான்னு சொன்னால் அவனுக்கு அபிஷேகம் கொடுக்கப்பட வேண்டும். ஒரு மனிதனுக்கு அபிஷேகம் இருந்தாதான் அவன் கர்த்தருடைய சொல்படி நடக்க முடியும். இரண்டாவது, ஒரு மனிதனுக்கு அபிஷேகம் கொடுத்துட்டான்னா முழுவதுமாக தேவனுடைய அந்த பாதுகாப்பில், அந்த அரவணைப்பில், அந்த கண்ட்ரோலில் அவன் போயிடுவான். அவர் என்ன சொல்லுகிறாரோ அப்படியே நடத்துவான். அதுக்கு பேர் அபிஷேகம். பழைய ஏற்பாட்டில் நம்ம பார்த்தோம், ஒரு மனுஷனை தேர்ந்தெடுத்து எப்படி அபிஷேகம் கொடுக்கிறாருன்னா தைலத்தினாலே அபிஷேகம் பண்ணுகிறார் என்று சொல்லி பார்த்தோம்.
அதே புதிய ஏற்பாட்டில் நேரா பரிசுத்த ஆவியானவர் நம்மேல் இறங்கி விடுகிறார். நேரா நம்ம மேல இறங்கி விடுகிறார் என்று நம்ம தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம். இன்றைக்கு உருவக நிலை அபிஷேகம் என்பதை குறித்து நாம் தியானிக்க போறோம். உருவக நிலை அபிஷேகம். உருவக நிலை அபிஷேகம் என்று சொன்னா நல்லா கவனிங்க, பரிசுத்த ஆவியானவரை யாருமே பார்க்க முடியாது. அவருக்கு உருவம் கிடையாது. அவர் தேவனுடைய ஆவியானவர். தேவனுடைய ஆவியானவர் தான் பரிசுத்த ஆவியானவர் பூலோகத்தில் நமக்குள்ள வருகிறார். முழுவதுமாக உலகம் தோன்றியது முதல் இந்த வரைக்கும் உலகத்தை நடத்துகிறவர் தேவனுடைய ஆவியானவர், பரிசுத்த ஆவியானவர் என்பதை மறந்து போய்விடக்கூடாது. அதாவது திரித்தத்துவம் எல்லா இடத்துலையும் இருக்கும். இந்த இந்த உலகத்தை நம்மளே ஆளுக்கு ஆண்டு கொண்டிருக்கிறது திரித்தத்துவம். அப்ப பரிசுத்த ஆவியான ஒரு மேல இறங்குறாருன்னு சொன்னா, பழைய ஏற்பாடுல தைலத்தினால இறங்கினார், அதுக்கு அடையாளம் தைலத்தினால. புதிய ஏற்பாடு நேராக இறங்குறாரு பாருங்களேன். அவர் உருவத்தை பார்க்க முடியாது, ஆனால் ஒன்று செய்ய முடியும், உணர்ந்து கொள்ள முடியும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்றார் இல்லையா, மத்தேயு யோவான் நான்காம் அதிகாரத்தில் சொல்கிறார், தேவன் ஆவியா இருக்கிறார். அப்போ தேவன் ஆவியா இருக்கிற தேவன், அவருக்குள்ளாக இருக்கிற தேவனுடைய ஆவியானவர் நமக்கு அனுப்பி நம்மளை அபிஷேகிக்கிறார். அல்லேலூயா. இன்னைக்கு அதுக்கு உருவம் கிடையாது, ஆனா உணர்ந்து கொள்ள முடியும். ஒவ்வொரு மனிதனுக்கும் அபிஷேகம் கொடுக்கப்படுகிறது, உணர்ந்து கொள்ள முடியும். உணர்ந்து கொண்டு தப்பு செஞ்சா பரிசுத்த ஆவி மேல தவறு கிடையாது. நீ ஒரு சின்ன தப்பு பண்ண உங்களை விட்டு பரிசுத்த ஆவி விலகி போய்விடுவார். அல்லேலூயா. இன்னைக்கு உருவக நிலை அபிஷேகத்தை குறித்து நம்ம பார்க்க போறோம். உதாரணத்துக்கு பைபிளை எத்தனையோ பேர் பழைய ஏற்பாடுல புதிய ஏற்பாடுல புதிய ஏற்பாடு நம்ம முழுவதுமாக பரிசுத்த ஆவி பெற்றுக்கொண்டோம். பழைய ஏற்பாட்டில் உருவக நிலை அபிஷேகம் ஒன்றை பெற்றுக்கொண்டார்கள். அதாவது பரிசுத்த ஆவியானுக்கு உருவம் கிடையாது, ஆனால் அபிஷேகத்தை கொடுப்பார். உதாரணத்துக்கு ஒன்று சொல்லுகிறேன். தாவீது ராஜாவை அபிஷேகம் பண்ணும் பொழுது ஒன்று சாமுவேல் பதினாறாம் அதிகாரம் பதிமூணாம் வசனத்தில் வாசித்து பார்க்கும்பொழுது, தாவீது அவர் சகோதரர் நடுவிலே தீர்க்கதரிசி சாமுவேல் மூலமாக கர்த்தர் அவனை தைல கொம்பினால் அபிஷேகம் பண்ணுகிறார். அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது ஒன்று சாமுவேல் பதினாறு பதிமூணுல, அந்நாள் முதல் தாவீது மேலே கர்த்தருடைய ஆவியானவர் இறங்கியிருந்தார். பார்த்தீங்களா? ஆவியானவர் இறங்கியிருந்தார், பார்க்க முடியாது, ஆனா அவனுக்குள்ளாக முழுவதுமாக பது பரிசுத்த ஆவியானவர் ஆளுகை செய்து கொண்டிருந்தார். ஆளுகை செஞ்சதுனால்தான் அவன் மூன்று முறை ராஜாவாக்கப்பட்டான். அவன் நடை, உடை, பாவனைகள், ஆட்சி. ஒரு மனுஷனுக்குள்ள பரிசுத்த ஆவி வந்துட்டார்னா அரசியலிருந்து, அதாவது இக்கால அரசியல்ல அந்த கால அரசியலிருந்து மக்களை வழிநடத்துகிற காரியத்தை வரைக்கும் அவன் சரியாக செய்வான். அதான் பவுல் சொல்றார் ஒன்று கொரிந்தியர்ல ஒன்றாம் அதிகாரத்துல, ஆவிக்குரியவன் எல்லா விதத்திலும் நிதானித்து ஆராய்ந்து பார்க்கிறான். அப்ப ஆவிக்குரியவர் என்ன? நமக்கு ஒரு ஆவி இருக்கிறது, அந்த ஆவிக்குள்ள பரிசுத்த ஆவியார் இறங்குகிறார். இறங்குறதுக்கு பேரு அபிஷேகம், உருவக நில அபிஷேகம் என்று பார்க்கிறோம். வேதாகமத்தில் எத்தனை பேர் அப்படிப்பட்ட அபிஷேகத்தை பெற்றிருக்கிறார்கள். ஏன் உதாரணத்துக்கு நியாயாதிபதிகள் புத்தகத்தில் வாசித்து பார்க்கிறோம், ஆறு முப்பத்தி நாலுல கிதியோன் மேல கர்த்தருடைய ஆவியானவர் இறங்கினார். அதுக்கடுத்து யெப்தா மேல, அதுக்கடுத்து எசேக்கியேல் மேலே, இப்படி நிறைய பார்த்துக்கிட்டு அதுக்கடுத்து சிம்சோன் மேலே கர்த்தருடைய ஆவியானவர் இறங்கினார். பயங்கர பராக்கிரமமான காரியத்தை எல்லாம் செஞ்சான். தொடர்ந்து நம்ம பார்த்து வர போகிறோம். ஏன் புதிய ஏற்பாடுல ஆண்டவராக இயேசு கிறிஸ்துக்கு ஞானஸ்தானம் ஏறி எடுத்து கரை ஏறின உடனே பரிசுத்த ஆவியானவர் புறா வடிவிலே வந்தார். புறா வடிவில தான், புறாவாக அல்ல. அப்போ அப் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை அது. அப்படிப்பட்ட ஒரு அங்கே மக்களுக்கு எடுத்து சொல்வதற்காக யோவான் ஸ்நானகன் இப்படி சொல்லுகிறார். உருவம் கிடையாது, ஆனா இயேசு கிறிஸ்துக்கு மேலே அந்த ஆவியானவர் இறங்கினார். அவருக்கு பேர் பரிசுத்த ஆவியானவர். உருவக நிலை அபிஷேகம் என்பது அதுக்கு பொருள். அது மாத்திரமல்ல, புதிய புதிய ஏற்பாட்டில் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பத்து நாற்பத்தி நாலுல கொர்நேலியு பேதுரு வருவதற்காக ஒரு வீட்டிலே காத்து கொண்டிருக்கிறார். ஒரு ஊழியக்காரர் வருவதற்காக காத்து கொண்டிருக்கிறார். அப்பொழுது பே பேதுரு உள்ளே பிரவேசித்து அந்த மக்களுக்கு கல்வாரி சிலுவைக்குரிய சுவிசேஷத்தை அறிவிக்கும் பொழுது அறிவிக்கும் பொழுது அப்போஸ்தலர் பத்து நாற்பத்தி நாலு அறிவிக்கும் பொழுதே பரிசுத்த ஆவியான அபிஷேகம் அத்தனை பேர் பெற்றுக்கொண்டார்கள். அந்நிய பாஷையை பேசினார்கள். ஹல்லேலூயா. அப்போஸ்தலர் பதினோராம் அதிகாரத்துல பதினஞ்சு வாசி பார்க்கிறோம், புறஜாதிகளுக்கு அபிஷேகம் கொடுக்கப்பட்டது. அப்போ அக்காலமா இருக்கட்டும், புதிய ஏற்பாடுல இருக்கட்டும், உருவக நிலை அபிஷேகத்தை நாம் பெற்றுக்கொண்டோம். ஆவியானவரை பார்க்க முடியாது, ஆனா அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ள முடியும். இந்த அனுபவம் ஒவ்வொருக்கும் இருக்க வேண்டும் பிள்ளைகளே. இன்னைக்கு மார்க்கம் பிரிச்சு கொண்டு அலையிறாங்க. சில பேர் அபிஷேகம் இல்லைன்றான், ஆவியானவரே இல்லைன்றான் சில குரூப்பு. ஆவியானவர் இல்லைன்னா பூலோகத்துல வாழ முடியாது. ஆவியானவர் இல்லைன்னா ரட்சிக்கப்பட முடியாது. ஆவியான அபிஷேகம் இல்லைன்னா இயேசு கிறிஸ்து வரும்பொழுது உன்னை கொண்டு போய் சேர்க்க முடியாது, உன்னை உயிரோடு எழுப்ப முடியாது. ஹல்லேலூயா. அதோட புரிந்து கொள்ளப்படும் தேவ பிள்ளைகளே. அப்போ அபிஷேகம் என்பது உண்மை. பழைய ஏற்பாட்டில் பாருங்க, அபிஷேகம் எல்லாருக்கும் உருவக நிலையில் அபிஷேகத்தை கர்த்தர் கொடுத்தாருன்னு பார்க்கிறோம். நமக்கு அதே உருவக நிலை அபிஷேகம் தான். ரெண்டு கொரிந்தியர்ல ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம் மீதமாய் சொல்லுகிறது, உங்களோட கூட எங்களையும் கிறிஸ்துவுக்குள் ஸ்திரப்படுத்தி நம்மை அபிஷேகம் பண்ணினவர் தேவனே. இந்த காரியத்தை யார் செய்கிறாரு? தேவன் தான் நமக்கு செய்து கொடுக்க. யார் மூலியமாக? பரிசுத்த ஆவியின் மூலமாக. உருவம் இல்லாம உருவம் இல்லாம இருக்கிற பரிசுத்த ஆவியானவர் மூலியமாக, ஆவியான தேவன் மூலியமாக நமக்கு அபிஷேகம் கொடுக்கப்படுகிறது. ஒன்று யோவான் ரெண்டாம் அதிகாரத்துல இருபத்தி ஓராம் வசனம் வீதமாய் சொல்லுகிறது, இருபது இருபத்தி ஒன்று விதமாய் சொல்லுகிறது, நீங்கள் பரிசுத்தராலே அபிஷேகம் பெற்று சகலத்தையும் அறிந்திருக்கிறீர்கள். சத்தியத்தை நீங்கள் அறியாதது அல்ல, நீங்கள் சத்தியத்தை அறிந்திருக்கிறாலும் சத்தியத்தினால் ஒரு பொய் முறை என்பதை நீங்கள் அறிந்திருக்கிறார் உங்களுக்கு எழுதுகிறேன் என்று இப்ப யோவான் அப்போஸ்தலன் எழுதுகிறார். அப்போ நம்ம நீங்கள் பரிசுத்தராலே அபிஷேகம் பெற்று சகலத்தையும் அறிந்து கொண்டிருக்கிறீர்கள் என்று வேதம் சொல்கிறது. ஆக தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, உருவக நிலை, இதுக்கு பேரு, அபிஷேகத்துக்கு பேரு உரு அக நிலை அபிஷேகம். இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் அத்தனை பேரும் அது ரோமன் கத்தோலிக்கா இருக்கலாம், அது பிரதரின் அசம்பிளியா இருக்கலாம், ஜெகோவா விட்னஸாக இருக்கலாம், Amen, Church of God, E C I, C S I, Pentecost, யாராவது இருக்கலாம். அத்தனை பேரும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொந்த ரட்சகரை ஏற்றுக்கொண்டால் அவங்களுக்கு கொடுக்கப்படுகிற பொருள் என்ன? ரட்சிப்பு. அதுக்கு அடுத்தது அபிஷேகம். எப்படிப்பட்ட அபிஷேகம்? உரு அக நிலை அபிஷேகம். உருவத்தை பார்க்க முடியாது, கர்த்தருடைய அதாவது பரிசுத்தாவியுடைய அபிஷேகத்தை நம்மேல் ஊற்றப்படும். ஏசாயா புத்தகத்திலே நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம், அல்லது முப்பத்தி எட்டாம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் உன்மேல் ஊற்றப்படும் என்று சொல்லப்படுகிறது. அவர் ஊற்றப்படுகிற ஆவியானவர். நம்மளை அவரால் நம்ம அவரால் பார்க்க முடியாது. ஆக தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, அபிஷேகம் என்பது உண்மை. அது எப்படின்னா உருவம் இல்லாம உருவக நிலை அபிஷேகம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் அப்படித்தான் அபிஷேகம் கொடுக்கப்பட்டது. அப்போஸ்தலர் நடவடிக்கையில் அப்படித்தான் அபிஷேகப்படுது. உங்களுக்கு முன்பாக ஒரு மனுஷனை நான் முதல் முதலாக யாரெல்லாம் உருவக நிலை அபிஷேகம் பெற்றுக்கொண்டு ஜெயித்தார்கள் என்று குறித்து பார்க்க போகிறோம். உதாரணத்துக்கு யோசேப்பு எடுத்துக்கொள்ளுங்கள். யோசேப்பு அபிஷேகத்தை பெற்றார், உருவக நிலை அபிஷேகத்தை பெற்றார். அதை யார் சொல்றா? அந்நிய நாட்டு எகிப்து தேச ராஜா சொல்றான். வாசிக்கிறேன் பாருங்க, ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரத்தில் முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒன்பது நான் வாசிக்கிறேன் பாருங்க தேவ பிள்ளைகள். அப்பொழுது பார்வோன் தன் ஊழியக்காரரை நோக்கி, தேவ ஆவியை பெற்ற இந்த மனுஷனை போல வேறொருவன் உண்டோ என்றார். பின்பு பார்வோன் யோசேப்பை நோக்கி, தேவன் இவர் எல்லாவற்றையும் உனக்கு வெளிப்படுத்துகிறபடியினால் உன்னை போல விவேகமும் ஞானமும் உள்ளவன் வேறு ஒருவனும் இல்லை. அல்லேலூயா. யோசேப்பை பெற்றுக்கொண்ட அபிஷேகத்துக்கு பேர் என்ன? விவேகமும் ஞானமும். ஒரு மனுஷன் உருவக நிலை அபிஷேகத்தை பரிசுத்த ஆவியின் மூலமாக தன்மேல் இறங்கிவிட்டால், அபிஷேகத்தை கொடுத்து விட்டால் அவன் ஞானவானாக மாறி போகிறான் என்று வேதம் மிக தெளிவாய் சொல்லப்படுகிறது. யோசேப்பு யாக்கோபுடைய மகன். அவருக்கு கொடுக்கப்பட்ட கிஃப்ட் என்ன? அவர் பெற்றுக்கொண்ட அபிஷேகத்தினாலே அவர் சொப்பனத்துக்கு விடை சொல்லுகிறாராய் காணப்படுகிறார். தன்னுடைய சகோதரர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது அவர் சொப்பனத்தை ஆப்ரேட் ஆகிருப்பார்கள். எதனால? கர்த்தர் அவரை தேர்ந்தெடுத்து தன்னுடைய ராஜ்யத்திற்கென்று தேர்ந்தெடுத்து அவருக்கு அபிஷேகத்தை கொடுக்கிறார். அல்லேலூயா. தன் சகோதரர் நடுவில் இருக்கும் பொழுது நாங்கள்லாம் நம்ம நான் ஒரு சொப்பனம் கண்டேன், சொப்பனம் காணும் பொழுது எல்லா அரிக்கட்டுகளும் அறுக்கப்பட்டிருக்குது, என் அரிக்கட்டு மட்டும் நிமிர்ந்து நிற்கிறது. அப்போ அவங்க அண்ணன் தம்பி நாங்கள்லாம் அவனை வணங்கணுமா? ஆமாம், நீங்கள் மாத்திரம் இல்லை, அவங்க அப்பாவுக்கு அப்படி சொல்றார். அவங்க தாய் தான் யாக்கோபுக்கும் அவருடைய மனைவிக்காக அவருக்கு அப்படி சொல்லும் பொழுது என்ன சொல்றாருன்னா, அந்த சொப்பனம் சொல்றார், நீங்கள் யாவரும் சந்திரன் சூரியன் யாவரும் என்னை வணங்க வணங்கும்படியாக சொப்பனம் கண்டேன்னு சொல்றார். பயங்கர டென்ஷன் ஆயிட்டாங்க. நான் தகப்பன் மாத்திரம் நினைக்கிறான், என்ன இவன் இப்படி சொல்றான்னு. ஏன்னா அவருக்கு அப்படிப்பட்ட அபிஷேகம். தன்னுடைய சகோதரர் மூலியமாக அவர் மீதியான் தேசத்திலிருந்து வர்ற அந்த மக்களிடத்தில் யோசேப்பு விற்கப்பட்டார். யோசேப்பு அங்கே அடிமையா இருக்கிற எகிப்து தேசத்திலே போத்திப்பார் வீட்டில் அடிமையா இருக்கிறார். அந்த அபிஷேகம் அவருக்குள்ளாக இருந்ததுனால பாருங்க, அவரை பாவம் தொடலை.
நல்லா கவனிங்க, அந்த அபிஷேகம் இருக்கிறதுனால அவருக்கு பேர் என்ன? காரிய சித்தி உள்ளவனாய் காணப்பட்டான். ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரத்துல மூன்று நான் ரெண்டு வாசிக்கிறேன் பாருங்களேன். கர்த்தர் யோசேப்புடன் இருந்தார், அவன் காரிய சித்தி உள்ளவனானான், அவன் எகிப்து தேசத்தினாகிய தன் எஜமானுடைய வீட்டிலே இருந்தான். காரிய சித்தினா ஞானம் உள்ளவன். கர்த்தரை எவனும் ஒரு மனுஷனுக்கு அபிஷேகத்தை கொடுத்துட்டாங்களோ அவர் கர்த்தர் அவரோடு கொண்டு இருந்துருவார். தேவ பிள்ளைகளே, நாம் புதிய ஏற்பாட்டில் இருக்க நாம தேவனாலே பரிசுத்த ஆவியினால் அபிஷேகம் பெற்றிருக்கும் பொழுது கர்த்தர் நம்மளோடு இருக்கிறார் என்பதை மறந்து போய்விடுவீர்கள். கர்த்தர் நம்மளோடு இருக்கிறார் மறந்து போனதுனால்தான் நீங்க அநேக பாவங்களை செய்து கொண்டு வாழ்கிறோம், அநேக மீறுதல்களை செஞ்சு கொண்டு வாழ்கிறோம். குறிப்பாக கிறிஸ்தவர்கள் அநேக பாவத்தில் விழுறீங்க, பரிசுத்த ஆவியார் இருக்கிறது மறந்து போய்விடுகிறீங்க. தேவ பிள்ளை, உண்மையாக சொல்லுகிறேன், எச்சரிக்கையாக சொல்லுகிறேன், உங்கள் மனதை தொட்டு பாருங்கள். இன்னைக்கு ஊழியக்காரங்க ப விசுவாசிகள் அல்லது கிறிஸ்தவர்கள் பாவம் செய்யாமல் இருக்கிறீங்களா? இல்லைங்க, எங்களை போய் பாவம் செய்கிறீங்களேன்னு. ஆமா, ஒரு மனிதனை மூடனே என்று சொல்வது கூட பாவம் என்று இயேசு சொல்லுகிறார். ஹல்லேலூயா. பரிசுத்த ஆவியை நம்ம கூட இருந்தா எல்லாவித பாதுகாப்பு இருக்கும், பரிசுத்தமா நமக்கு. அதுதான் பரிசுத்த ஆவியானவர். அதுக்கு பேர் உருவக நிலை அபிஷேகம். பாருங்க, அந்த அபிஷேகம் அவனுக்குள்ள இருந்தனால்தான் பார்வோனுடைய சொப்பத்துக்கு விடையை கொண்டு உன் தேசத்திலே பஞ்சம் வரப்போகிறது, உன் தேசத்திலே பஞ்சம் வரப்போகிறது, ஏழு வருடங்கள் பஞ்சம், ஏழு வருடங்கள் பூரணமாக இருக்கும். பூரணமாக இருக்கிற அந்த ஏழு வருஷத்துல எல்லாவித பொருள்களையும் சமதரித்து வைத்துக் கொள்ளுங்கள், பஞ்ச நாட்களை உதவியா இருக்கும்னு சொல்லி சொப்பனத்துக்கு விடையை கொடுத்து இந்த மாகாணத்தின் அதிபதியானான். அது மாத்திரமல்ல, அவனுக்குள்ள இருந்த அபிஷேகம் என்ன செஞ்சது? எகிப்து தேசத்துக்கு உள்ள ராஜாக்கு சொப்பனத்தை விவரிக்க முடிந்தது. அவன் மாகாணத்தின் அதிபதி ஆயிட்டான். ஒரு வசனத்தை வாசிக்கிற கேளுங்க. ஆதியாகமம் நாற்பத்தி ஓராம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்று. பின்னும் பார்வோன் யோசேப்பை நோக்கி, நீ எகிப்து தேசம் முழுவதும் உன்னை அதிகாரி ஆக்கினேன். பார்த்தீங்களா, அடிமையா இருந்தவன் விடுதலையாக்கப்பட்டு அவன் பார்வோன் தேசத்துக்கு அதிபதி ஆகிறான். ஏன்னா கர்த்தர் அவனோடு இருந்தார், அவனுக்குள்ள இருக்கிற அபிஷேகம் இருக்கிறது, பரிசுத்த அபிஷேகம். அது மாத்திரமல்ல, அந்த பார்வோன் தன் கையில் இருக்கிற முத்திரை வந்து கைட்டி யோசேப்புக்கு போட்டு தன்னுடைய இரண்டாம் ரதத்தை கொடுத்து இவனை யாவரும் தென்னிட்டு பணியுங்கள் என்று சொன்னார். அல்லேலூயா. அது மாத்திரமல்ல, தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, தன்னுடைய தகப்பன் குடும்பம் அத்தனையும் பாதுகாப்பு ஜீவரட்சணை கொடுக்கிறவனாக அவன் காணப்பட்டான். ஆதியாகமம் பதிமூ பதினஞ்சாம் அதிகாரம் பதிமூணுல சொல்லப்பட்ட தேவன் கொடுத்த தீர்க்க தரிசனத்தை அவன் அங்கு நிறைவேற்றி காட்டினான். உன் சந்ததிகள் எகிப்து தேசத்தில் நானூற்று முப்பது வருஷம் வரைக்கும் அடிமையாய் கிடப்பார்கள், பிறகு திரும்பி வருவார்கள் என்று சொல்லி அந்த தேவன் கொடுத்த தீர்க்க தரிசனத்தை யோசேப்பு தான் நிறைவேற்றி காட்டினார். யோசேப்பு மூலமா தான் கர்ப்பப்பிறப்பாக எழுபது பேர் அங்கே எகிப்து தேசத்திலே அங்கே போய் கோசன் நாட்டிலே ராமசேஸ் பட்டணத்திலே வாழ்ந்தார்கள். பிறகுதான் விடுதலை. பாருங்க, யோசேப்பு பெற்றுக்கொண்ட அபிஷேகத்தினால எப்படிப்பட்ட அபிஷேகம் அது? ஆதியாகமம் நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை வாசிக்கிறேன். என்னை இவ்விடத்தில் நீங்கள் வரும்படி விற்று போட்டதினால் நீங்கள் சஞ்சலப்பட வேண்டாம், அது உங்களுக்கு விசனமாக இருக்க வேண்டாம். ஜீவ ரட்சணை செய்யும்படிக்கு தேவன் என்னை உங்களுக்கு முன்பாக அனுப்பினார். அல்லேலூயா.
ஏழாம் வசனம், பூமியில உங்களை வம்சம் ஒழிந்து போகாமல் இருக்க உங்களை ஆதரிக்கிறதுக்காகவும் பெரிய ரட்சிப்பினை உங்களை உயிரோடு காப்பதற்காகவும் தேவன் எனக்கு உங்களுக்கு முன்பாக அனுப்பினார். பார்த்தீங்களா, இதான் அவருக்கு கொடுக்கப்பட்ட அபிஷேகம், ஜீவ ரட்சணை, ஆத்தும அறுவடை செய்வது. இவர் இயேசு கிறிஸ்துக்கு நிழலாட்டமானவர். அதனால தேவ பிள்ளைகளே, அவனுக்கு கொடுக்கப்பட்ட அபிஷேகத்தினால எகிப்தில் பஞ்சத்தை போக்கினான், உலகத்தின் பஞ்சத்தை போக்கினான். தேவ பிள்ளைகளே, நமக்கும் கர்த்தர் அபிஷேகத்தை கொடுக்கிறார். வருகின்ற நாட்களே வார்த்தை என்ற பஞ்சம் வரும் என்று சொல்லி ஆமோஸ் எட்டு பதினொன்றில் வாசிக்கிறோம். ஆகையினால முடிந்த அளவுக்கு நீங்கள் மற்றவர்களுக்கு வார்த்தையை சொல்லுங்க, மற்றவர்களுக்காக ஜெபிங்க, அறுந்து போன ஆத்துமாக்களுக்கு ஜெபிங்க, விழுந்து போன ஆத்துமாக்களுக்கு ஜெபிங்க, திக்கற்ற பிள்ளைகளுக்கு ஜெபிங்க, ஒடுக்கப்பட்டவர்களுக்கு ஜெபிங்க, பாவத்திலிருந்து விடுதலையாக்குறதுக்காக ஜெபிங்க. ஏன்னா பஞ்சம் வரக்கூடிய வார்த்தை என்ற பஞ்சம் வரப்போகிறது. ஆகையினால் யேசு யோசேப்பு பெற்றுக்கொண்ட அபிஷேகத்தை நீங்களும் பெற்றிருக்கிறது. யோசேப்பு கரெக்டாக செய்து முடித்தார், நீங்களும் செய்து முடிக்குமே உங்கள் அன்பை பட்சமாய் கேட்கிறேன். எனவே தேவனுக்கு பிரியமான கவனிங்க, யோசேப்பு அந்த அபிஷேகம் பெற்றதுனால பாவத்தில் விழுந்து போயிடல. ஒரு சமயம் போத்திபாருடைய மனைவி தவறாக அழைக்கும் பொழுது அவர் சொல்லுகிறார், ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பதாம் ஒன்பதாம் வசனத்தை வாசிக்கிறேன். இந்த வீட்டிலே என்னிலும் பெரியவன் இல்லை, நீ அவருடைய மனைவியா இருக்கிறபடியால் உன்னை தவிர வேறொன்றும் அவர் எனக்கு விலக்கி வைக்கவில்லை. இப்படி இருக்கே நான் இத்தனை பெரிய பொல்லாங்குக்கு பட்டு தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்வது எப்படி? எப்படி சொல்றேன் பார்த்தீங்களா? பாவத்துக்கு அழைக்கும் போது சொல்றேன். நம்ம நீ நினைக்கிற போத்திபாரன் மனைவியே, நீ நினைக்கிற நம்ம ரெண்டு பேரும் தனியா இருக்க நினைக்கிற, இல்லை, நமக்கு நடுவில் தேவன் நம்மளை பார்த்து கொண்டிருக்கிறார். என்னால் பாவத்துக்கு உட்பட முடியாதுன்னு சொல்லி யோசேப்பு தன்னுடைய வஸ்திரத்தை விட்டு விட்டு ஓடிவிட்டான்னு பார்க்கிறோம். இதுதாங்க பாவத்தை விட்டு ஓடுறது. தேவ பிள்ளைகளே, அபிஷேகம் பெற்றிருக்க நாம இது எத்தனை பாவங்கள், எத்தனை விபச்சாரங்கள், எத்தனை வேசித்தனங்கள், மாற்றிக்கொள்ளுங்கள். கர்த்தருடைய வருகை சீக்கிரமாக வரப்போகிறது. அது மாத்திரமல்ல தேவனுக்கு பிரியமான பிள்ளைகள், அவன் பெற்றுக்கொண்ட அபிஷேகத்தினால பாருங்க தன்னுடைய சகோதரரை காப்பாற்ற முடிஞ்சது. அவன் பெற்றுக்கொண்ட அபிஷேகத்தினால்தான் அவனை சிறையிருப்பிலிருந்து விடுதலை ஆக்கின்னு சொல்லி சங்கீத புத்தகத்தில் நம்ம வாசிக்கிறோம். சங்கீதத்துல நூத்தி ஐந்தாம் சங்கீதத்துல இவ்விதமாய் சொல்லப்பட்ட வார்த்தைகள் பார்க்கிறோம். நூத்தி ஐந்தாம் சங்கீதம் பதினெட்டு வாசிக்கிறேன். அவன் கால்களை விலங்கு போட்டு ஒடுக்கினார்கள், அவன் பிராணன் இருக்கும் இரும்பில் அடைக்கப்பட்டிருந்தது. கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறுவலும் அவனுடைய வசனம் அவனை புடப்பட்டது. ராஜா ஆள் அனுப்பி அவனை கட்டொழிக்க சொன்னார். ஜனங்கள் அதிபதி அவனை விடுதலை பண்ணினார். என்ன சொல்ல வர்றாருன்னா, அவனுக்குள்ள யோசேப்புக்குள்ள இருந்த அபிஷேகம் பொறுமையை கொடுத்தது. இங்கே சங்கீதக்காரன் எழுதுறான் நூத்தி அஞ்சாம் சங்கீதத்துல, அவன் எப்படி விற்கப்பட்டான் யோசேப்பு, எப்படி அவனை வாதிக்கப்பட்டார்கள், எப்படி கொடுமைப்படுத்தப்பட்டார்கள், எப்படி நெருக்கத்தை சந்தித்தான், எப்படி விடுதலை ஆக்கினான், எப்படி எகிப்துக்கு மாகாணத்தின் அதிபதி ஆக்கினான்னு சொல்லி சங்கீதம் நூத்தி ஐந்தாம் சங்கீதத்துல பதினஞ்சிலிருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் சொல்லப்பட்டிருக்கிறது. அவன் காலில் விலங்கு போட்டுதான். நம்ம சாதாரணமா யோசேப்பு சிறையில் அடைக்கப்பட்டான்னு வாசிக்கிறோம். இல்லை, யோசேப்பு காலில் விலங்கு போடப்பட்டது, கொடுமைப்படுத்தப்பட்டார்கள், அத்தனையும் பொறுத்து கொண்டார். பொறுத்து கொண்டதுனால சொப்பனுக்கு விடையை கொடுத்து அபிஷேகத்தை கொடுத்ததுனால பார்வோனுக்கே சொப்பனத்துக்கு விடையை கொடுத்து, அதாவது விளக்கத்தை கொடுத்து இன்றைக்கு மாகாணத்தின் அதிபதி இன்று வரைக்கும் இருக்கிறது குறித்து பார்க்கிறோம். நம்ம எகிப்துக்கு போனோம்னா அந்த எகிப்து முன்னணியிலே, ஒலிவ முகவாசம் முன்னணியிலே அல்லது அரண்மனையிலே யோசேப்புடைய மாகாணத்தின் அதிபதி என்று போட்டப்பட்டிருக்கான். யோசேப்பு எகிப்து தேச மாகாணத்தின் அதிபதினு சொல்லி இந்தந்த காலகட்டத்தில் வாழ்ந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கான். எனவே தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, நன்றாய் கவனிங்க. நாம இருக்கிற காலகட்டத்தில், வாழ்ந்திருக்கிற கிருபையின் காலகட்டத்தில் அபிஷேகத்தை பெற்றிருக்கிறோம். யோசேப்பு எப்படி ஜீவ ரட்சணை உண்டாவதற்காக அபிஷேகத்தை பயன்படுத்தி கொண்டாரோ, அநேகர் ரட்சிக்கும்படியாக பெரிய ரட்சிப்பு உண்டாவதற்காக யோசேப்பு தன்னுடைய அபிஷேகத்தை பயன்படுத்தி கொண்டாரோ, அதே போல நீங்கள் பரிசுத்த ஆவியில் அபிஷேகம் பண்ற நீங்கள் கர்த்தருக்கு பிரயோஜனம் இருக்க ஒன்று. இரண்டாவது, உலக மக்களுக்கு நீ பிரயோஜனம் இருக்கணும், உன் குடும்பத்துக்கு நீ பிரயோஜனமாக இருக்கணும். ஆகையினால இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்ட நீங்கள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்கள் குடும்பங்கள், பிள்ளைகள், வேலை ஸ்தலங்கள், உங்களுடைய வருமானங்கள், ஊழியங்கள் யாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதித்து காக்க கடவாராக. அது மட்டும் நாளைக்கு பரிசுத்த ஓய்வு நாள், யாவரும் சபைக்கு போகும்படியாய் அன்பாய் பட்சமாய் கேட்கிறேன். ஒரு ஆட்டினுடைய குழம்பு கூட பின்வெட்டி பார்க்கக்கூடாது, பின்னிட்டு வைக்கக்கூடாது. எல்லா சபையை நீங்கள் போக்கும்படியாக போகும்படியாக உங்களை அன்பாய் பட்சம் கேட்கிறேன். God bless you. Praise the Lord.